நான் ஒரு படத்தில் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் ஃபைட் மாஸ்டர், நான் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஜாவா சுந்தரேசன், அவரை நான் நிறைய வாட்ச் பண்ணுவேன். நிச்சயமாக வந்து அவர் பெரிய ஒரு காமெடி நடிகராக வலம் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் இந்த படத்தில் வந்து எல்லாரையும் பார்த்தேன், ஹீரோவை பார்த்தேன், ஹீரோயினை பார்த்தேன், வில்லன் எல்லாருமே உயர உயரமாக இருக்காங்க. இந்த படமும் வந்து நிச்சயமாக வந்து ஒரு மிகச்சிறந்த உயரத்துக்கு போகணும்னு நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் வந்து நிறையா நான் வந்து இந்த படங்கள் ஆரம்பிக்கும் போது எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மனசை வந்து மூஞ்சியை தூக்கி உருன்னு வச்சுட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் இங்கே எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. முக்கியமாக வந்து அந்த தயாரிப்பாளர்கள், இந்த மாதிரி சின்ன படங்களை தயாரிக்கிற தயாரிப்பாளர்கள் படம் முடிகிற காலத்தில் வந்து நிச்சயமாக வந்து சந்தோஷத்தை நான் நிறைய இடங்களை பார்த்துக்கல, இங்கே பார்க்குறேன். அந்த தயாரிப்பாளருக்கு வந்து என்னுடைய முதற்கண் வணக்கம். இதையெல்லாம் வந்து ஒரு முறையாக கொண்டு போகிறவர் வந்து ஒரு இயக்குனர். இயக்குனருக்கு வந்து தனசேகர் வந்து எனக்கு இப்போதான் அறிமுகம். பட் நண்பர் PRO Govindaraj sir தான் அறிமுகப்படுத்தினார். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவர் வந்து எவ்வளோ தூரம் அதை கரெக்டாக எடுத்துட்டு வந்திருந்தாருன்னா இன்னைக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்கும். நிச்சயமாக வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது வந்து ஒரு மிகப்பெரிய பேர் கிடைக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து இந்த படத்தில் வந்து நா முத்துக்குமார் சாரோட பாடல் வரிகளை யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி மியூசிக் டைரக்டர் சொல்லிட்டு இருந்தாரு. சினிமா மட்டும்தாங்க இறந்ததுக்கு அப்புறமா வந்து ஒருத்தனுடைய விஷயங்கள் பேசப்படும்னா அது சினிமா மட்டும்தாங்கிறது வந்து எனக்கு உண்மையிலே சந்தோஷமாகவும் கௌரவமாகவும் இருந்துச்சு, கர்வமாக கூட இருந்துச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் வந்து இந்த பூங்கா, இந்த டைட்டில் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சது. ஏன்னா நிறைய படங்கள், பிரம்மாண்டமான படங்கள், கதைகள் எல்லாமே உருவாகிற இடம் வந்து பூங்காங்கிறது வந்து இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு, அசோசியேட் டைரக்டர்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரியும். பூங்கா வந்து பறவைகள் சங்கமிக்கிற இடம் மட்டும் கிடையாது, நிறைய வந்து மனிதர்கள் சங்கமிக்கிற இடம். வித்தியாச வித்தியாச மனிதர்கள், வித்தியாசமான பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளோட வந்து இருக்கிற ஒரு உலாவர இடம் தான் வந்து பூங்கா. நிச்சயமா இந்த பூங்காலேயே வந்து கதையமைப்பு வந்து நிச்சயமா ஒரு வித்தியாசமா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பேக் டிராப் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய என் மனசார வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.